ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நேயர்களே போற்றி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 8ஆம் இடம் அங்கார பகவான் செவ்வானின் ஆட்சி வீடு. நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் 2025 புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். 2025 சிறப்பாக இருக்குங்க உங்களுக்கு. சரியா நேயர்களே? 2024 காட்டில் 2025 மிக சிறப்பாக இருக்குது. நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. ராசிக்கு வந்து ராகு, செவ்வாய், கேது இந்த கிரகங்கள்லாம் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. உங்கள் ராசிநாதன் வந்து அருமையான பலன்களை கொடுக்குறாரு செவ்வாய். பொதுவாக ஒரு ராசிக்கு வந்து ராசிநாதன் வலுப்பெறணும். ராசிநாதன் நல்ல நிலைமைக்கு வராரு, அடுத்தடுத்து சிறப்பாக இருக்குங்க. ஸோ ராசிநாதன் செவ்வாய் வலுப்படுறதுனால 2025 வந்து மிக சிறப்பான ஆண்டாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து சில பிரச்சனைகளை கொடுத்த சனி பகவான் அர்த்தம சனி வந்து 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. 5ஆம் இடம் பஞ்சமஸ்தானத்துக்கு போனாலுமே அவர் வந்து குருவுக்கு கேந்திரமாக வர்றதுனால நல்ல பலன்களை கொடுப்பாரு. இது ஒரு விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ குருவும் சனி பகவானும் மத்தியம பலனை கொடுப்பாங்க. செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த கிரகங்கள்லாம் நல்ல பலன்களை கொடுக்குது. ராகு கேதுகளும் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. ராகு கேதுகளை வருட கோள்கள் தான், 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆவாங்க. ராகு வந்து ராசிக்கு 4ஆம் இடத்துலையும் கேது 10ஆம் இடத்துலையும் போகிறாங்க. இந்த பாவ கிரகங்கள் கேந்திரத்தில் இருக்கலாம் என்கிற விதியின்படி ராகு 4ஆம் இடத்துல இருக்கலாம், கேது 10ஆம் இடத்துல இருக்கலாம். தொழில் மிக சிறப்பாக இருக்கும். ராகு வந்து குரு பார்வைக்கு வராரு. குருவோட 9ஆம் பார்வைக்கு வர்றதுனால 4ஆம் இடத்துல அந்த அளவுக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த வருடம் 2025 விருச்சிக ராசிக்கு யோகத்தை கொடுக்குற கிரகங்கள் ராகு, கேது, சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த 5 கிரகங்கள் வந்து நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. சனி பகவானும் குரு பகவானும் மத்தியம பலனை கொடுக்குறாங்க. ஸோ 7 கிரகங்கள் வந்து ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்க காத்திருக்கு. அடுத்தடுத்து நடக்கிற பயிற்சிகள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேதுகள் பயிற்சி நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதை வந்து முத்தாப்பா முன்னாடியே சொல்லிக்கிறேன், ரொம்ப கவலைப்படாதீங்க. அதுபோக விருச்சிக ராசியில் நான் சொல்கிற லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ரிஷபம், கும்பம், தனுசு, துலாம், சிம்மம், மகரம், கடகம், மிதுனம் இந்த 8 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், அதாவது விருச்சிக ராசியில் நீங்கள் ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. இந்த 2025 வந்து ரிஷப லக்கணம், கும்ப லக்கணம், தனுசு லக்கணம், துலா லக்கணம், சிம்ம லக்கணம், மகர லக்கணம், கடக லக்கணம், மிதுன லக்கணம் இந்த 8 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மற்ற லக்கணத்தில் பிறந்தவங்க மத்தியமாக தான் இருக்கும், பலன்கள் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். அவங்க வழிபாடு பரிகாரத்தை தொடர்ந்து செய்யணும். அதுபோக வந்து உங்களுக்கு வந்து கிரகங்கள் இடையில அப்பப்போ பயிற்சி ஆகும். மாத கணக்கில் சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன் இவங்கெல்லாம் அப்பப்போ பயிற்சி ஆவாங்க. சந்திரன் 2.25 நாளுக்கு ஒரு பயிற்சி ஆவார். அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் கூட குறைய இருக்கும். ஓகே நேயர்களே, இதுதான் வந்து 2025 விருச்சிக ராசிக்கு பொதுவாக பார்த்தோம்னா இந்த அமைப்பில் இருக்கும். இதுலேயும் நான் லக்கண ரீதியாக சொல்லியிருக்கிறேன், அவங்களுக்கு வந்து சிறப்பான பலன்கள் கூடுதலாக இருக்கும். சரியா? 2025 எப்படி பிறக்குது அப்படி பார்த்தோம்னா 1/1/2025 செவ்வாய்க்கிழமை இரவு பிறக்குது. விடிஞ்சா புதன்கிழமை. புதன் பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. ஸோ 2025 நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. சந்திரனுடைய ஆதிக்க எண் ரெண்டாம் எண் ஆதிக்க எண்ணில் 25 பிறக்குது 2025. சந்திரன் மனோகாரகன், மாதுர்காரகன், தாயுள்ள மிக்கவர், கருணையுள்ள மிக்கவர். அதனால 2025 பொதுவாகவே வந்து நல்லா மழை பெய்யும், வெள்ளக்காடு அதிகமாக இருக்கும், விவசாயம் நல்லபடியாக இருக்கும், எல்லார் வீட்லேயும் செழிப்பு இருக்கும், எல்லாருமே வந்து ஒரு சந்தோஷ மனநிலையில் இருப்பாங்க, ஈவு இறக்கம், கருணை காருண்யம் இருக்கும், இறைவனோட அருள் இருக்கும், ஒரு வறட்சி இல்லாமல் இருக்கும், பசுமையாக இருக்கும். பொதுவாக அனைத்து ராசி மக்களுக்குமே இது பார்க்கப்படுகிறது. சந்திரன் வளர்பிறை தேவைக்கு உட்பட்டவர். ஜனன ஜாதகத்தில் சந்திரன் நல்ல நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு இந்த 2025 பலன்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். அது எப்படி சார் ஜனன ஜாதகத்தில் அவர் நல்ல நிலைமையில இருக்காரா, எப்படி பார்க்கறது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ஜாதக புத்தகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. வளர்பிறை சஷ்டியிலிருந்து தேய்பிறை பஞ்சமிக்குள்ளே நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா சந்திரன் நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுபோல் விருச்சிக ராசிக்கு வந்து பாக்கியாதிபதி 9 கூடையவன், அவருடைய ஆதிக்கத்தில் இந்த வருடம் பிறக்கிறதுனால உங்களுக்கு வந்து தகப்பன் வழி உறவு முறைகள் நல்லா இருக்கும், தகப்பன் வழி சொத்து பத்துக்கள் கிடைக்கும். அதுபோல் வீடு மனை கட்டுறதுக்கு நல்ல யோகம் இருக்கும். கோயில் திருப்பணிகளை நல்லா பண்ணுவீங்க, கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க, காரிய அனுகூலம் இருக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், தூரதேச பயணங்கள் இருக்கும். குறிப்பாக தூரதேசம் போய் இறை வழிபாடு பண்ணலாம். காசி, ராமேஸ்வரம், திருப்பதி இப்படின்னு தொலை தூரத்துக்கு போயிட்டு நீங்கள் ஒரு இறை வழிபாடில் உங்களை ஐக்கியப்படுத்திக்கலாம். இப்படி நல்ல ஒரு காரியங்களை நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் எப்பயுமே விருச்சிக ராசிக்கு வந்து ஒரு அளப்பரிய பலன்களை கொடுப்பாரு. ஓகே, சரி சார். இப்போ வந்து 1/1/2025 பிறக்கும்போது கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படி பார்த்தோம்னா, தனுசு ராசியில தான் புத்தாண்டு பிறக்குது, பூராட நட்சத்திரத்தில் பிறக்குது. லக்கணம் வந்து கன்னியா லக்கணம். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல புத்தாண்டு பிறக்குது. அருமையான அமைப்பு. 11ஆம் இடத்துல பிறக்கிறது வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. லாபஸ்தானத்தில் லக்கணம் உதயமாகுது. லாபஸ்தானத்தில் புத்தாண்டு பிறக்கிறதுனால லாபம் இருக்கும் உங்களுக்கு. சரியா? கன்னியா லக்கணம். கன்னியா லக்கணம் பொதுவாகவே வந்து அறிவு சம்பந்தப்பட்ட லக்கணம், 11ஆம் இடம். ஸோ விருச்சிக ராசியில் குறிப்பாக புதன் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விஷயமா இருக்கும். புதன் சம்பந்தப்பட்ட தொழில் என்ன சார்னா, சொல்லிக் கொடுக்குறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, அடுத்து வந்து ப்ரொஃபஸர் வேலை பார்க்குறவங்க, சயின்டிஸ்ட் சம்மந்தப்பட்டவங்க, ஆராய்ச்சி கூடத்தில் இருக்கிறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, புரோக்கர் வேலை பார்க்குறவங்க, தர்க்கவாதத்தில் கலந்துக்கிறவங்க, பட்டிமன்ற நடுவர்கள், பேச்சாளர்கள், எங்களை போன்ற ஜோதிடர்கள், மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். நிறைய சொல்லலாம். புதனுடைய காரகத்துவ விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. அது சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். தாய்மாமன் வழியில் லாபம் இருக்கும். தாய்மாமன் ஒரு வழியில் நல்ல லாபம் இருக்கும். குறிப்பாக இந்த இது சொல்கிறாங்களே, கலை சம்மந்தப்பட்டவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். கலை, திரைப்படம், சின்னத்திரை, இயல் இசை, நாடகம், ஓவியம், ஆடல் பாடல், தையற்கலை, இப்படி நிறைய இருக்குது கலைகளில். கைவினை பொருட்கள் சம்மந்தப்பட்டவங்க, கைத்தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல லாபம் இருக்கும். சரியா நேர்களே? அதெல்லாம் வந்து புதன் மிக சிறப்பாக செய்வார். அதுபோக அவர் புத்தாண்டு பிறக்கும்போது உங்கள் ராசிலேயே இருக்கிறாரு. வக்கர நிவர்த்தியாகி ராசிலே இருக்கிறாரு. 3/1/2025 வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. அருமையான அமைப்பு. ஸோ புதன் வந்து அளப்பரிய பலன்களை வந்து விருச்சிக ராசி கொடுக்குறாரு. புதன் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி சார், மற்ற என்ன பலன்கள் சார் அப்படிங்கிறத வந்து ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். என்னென்ன சேனல் செக் பண்ணுறவங்க வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், டெக்ஸ்ட் மெசேஜோ வாய்ஸ் மெசேஜோ கொடுங்க. அதுபோக வந்து இது லிங்கில் கொடுத்த வீடியோக்களும் பாருங்கள். அந்த வீடியோக்களை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரி நேயர்களே, இப்போ வந்து உங்களுக்கு வந்து கிரக நிலையில் எடுத்துக்கிட்டோம்னா விருச்சிக ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து சூரியன் சந்திரன் இருக்கிறாங்க. புத்தாண்டு பிறக்கும்போது சூரியன் சந்திரன் வளர்பிறை பிரதம திதியில தான் பிறக்குது. ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி சுக்கிரன் இருக்கிறாங்க. சனி பகவானை சுபத்தப்படுத்திட்டு சுக்கிரன் இருக்கிறாரு. பரவாயில்ல, 4ஆம் இடம் வலுத்து தான் இருக்கு. 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. இடையில ராகும் சனி பகவான் சேருவாங்க 4, 5ஆம் இடத்துல. அதுக்கு தனியாக வீடியோ போடுறேன். அந்த காலகட்டத்தில் மட்டும் சில பரிகார வழிபாடு பண்ணிருங்க. ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு. ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் நீச வக்கரமாகி நல்ல நிலைமையில இருக்கிறாரு. நீச வக்கரம் வந்து உச்சம். ராசிக்கு 11ஆம் இடத்துல லக்கணம், உதயமாற லக்கணம், மாந்தி கேது இருக்கிறாங்க. இதுதான் வந்து புத்தாண்டு பிறக்கும்போது உள்ள கிரக அமைப்பு. ஓகே நேயர்களே, இப்போ பலனுக்குள்ளே போவோம். பலன் எப்படி சார் இருக்குது அப்படின்னு ஒன் பை ஒன்றா பார்ப்போம். பொறுமையாக கேளுங்க, சரியா? இது போக நான் அப்பப்போ வீடியோ போடுவேன். ஏற்கனவே சொல்லிட்டேன், முத்தாப்பா சொல்லிட்டேன், விருச்சிக ராசியில் எந்தெந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும்னு. அதுபோக இப்போ ஒவ்வொரு அமைப்பாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. உங்களுக்கு வந்து 2025 பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும். பண வரவுல இருந்து தாமதம் சரியாக போயிடும். நல்லவர்களுடைய அறிமுகம் கிடைக்கும், நட்பு கிடைக்கும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை கூடுதலாக இருக்கும். பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுப்பீங்க. அதே மாதிரி நீண்ட நாளாக இருவரையாக இருந்த பிரச்சனைகள்லாம் நல்லபடியாக முடியும். தூரதேச அமைப்பு உங்களுக்கு வந்து நல்ல கை கொடுக்கும். மனதளவில் இருந்த அந்த கட்டுப்பாடுகள்லாம் குறையும். சில நேரம் மாசிலேஷன் மைண்ட் இருந்துச்சு, மனம் அலைபாய்ந்துக்கிட்டே இருக்கும். அதை குறைச்சிக்கிட்டிங்கன்னா தெளிவான ஒரு நிலை பிறக்கும். அதாவது எப்படின்னா, நீங்கள் வந்து எதுலேயுமே ஸ்டெடி மைண்டாக இருக்கணும். அப்படியா இப்படியான்னு அவசரம் பண்ணக்கூடாது, சரியா? ராசிநாதன் நல்ல நிலைமைக்கு வராரு, அதனால நீங்கள் வந்து வலுப்படுத்தப்படுவீர்கள். செவ்வாய் அடுத்து 10, 11ஆம் இடம் வந்துட்டாருன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த வருடமே வந்து செவ்வாய் பயிற்சி எப்படி வருக்குன்னா 10, 11, 12 இந்த அமைப்பில் தான் வருது, சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து உங்களுக்கு வந்து கடன் சார்ந்த நெருக்கடிகள் அப்பப்போ வந்துட்டு போகும். கடன் வாங்காமல் இருந்தீங்கன்னா கூடுதல் சிறப்பு தான், சரியா நேயர்களே? கடன் வாங்காத குறைச்சிக்கோங்க.
ஏன்னா குரு வந்து ராசிக்கு 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 2ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. மே மாதத்துக்கு பின்னாடி 4ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால விரயம் அதிகமாகும். சரியா? விரயம் அதிகமாகிறதுனால ஒரு பக்கம் கடன் வாங்குற மாதிரி இருக்கும். சில பேர் நிலையை வந்து நிலைமையை கட்டுப்படுத்திக்கிறவங்க. சில பேருக்கு வந்து கூடுதல் பணி சுமை இருக்கும், கூடுதல் கடன் வாங்குற மாதிரி இருக்கும், அலைச்சல் திருச்சல் இருக்கிறதுனால கடன் படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கடன் வாங்குறதை தவிர்த்துருங்க, திட்டம் போட்டு வாழுங்க, சேமிப்பை அதிகப்படுத்திக்கோங்க. சகோதர வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் நடந்துச்சுன்னா அது நல்ல முன்னேற்றம் இருக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். சரியா? அதுதான் ரொம்ப முக்கியம். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். இருந்த போதிலும் சனி பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பார். சரியா? 7ஆம் இடத்தை பார்ப்பார். சில மனப்பூச்சல்கள் இருக்கும், ஈகோ பிரச்சனை வரும், நான் பெருசாக நீ பெருசாக இருக்கும். அந்த நேரத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. இருந்த போதிலும் சுக்கிரனுடைய நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி அப்பப்போ பிரச்சனைக்கு வந்து தீர்வு இருக்கும். ஏன்னா 7 கூடிய சுக்கிரன் மாதம் ஒரு தடவை பயிற்சி ஆவார். 26 28 நாளுக்குள்ளே பயிற்சி ஆவார். அவர் வந்து நல்ல நிலைமைக்கு வந்துட்டாருன்னா கணவன் மனைவிக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்லைன்னா பிரச்சனை பெருசாகும். அதுபோக ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போனவங்களுக்கும் பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் 2025 முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது வந்து கணவன் மனைவி உறவுக்குள்ளே வந்து ஒரு சுமூகத்தை வளர்த்துக்கோங்க. சரியா? ஈகோ பிரச்சனை விட்டுருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. என்ன ஆனாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் வந்து 5ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தை பார்க்குறாரு, 11ஆம் இடத்தை பார்க்குறாரு, அதுபோல் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ 8 2 11, இதில் 11ஆம் இடங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. சரியா? 11ஆம் இடங்கிறது வந்து லாபஸ்தானம் தான். லாபஸ்தானாதிபதி புதன் வந்து மாறிக்கிட்டே இருப்பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனி பகவானுடைய பார்வை வந்து ராசிக்கு 7 2. சரியா? 7 2 விழுறது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படாது. 7 2ங்கிறது ஏன் முக்கியமாக சொல்கிறேன்னா, கணவன் மனைவி உறவு குடும்பத்தில் இருக்கிற அமைப்பு. ஏன்னா 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. கணவன் மனைவி உறவு வாக்குஸ்தானம். ஸோ என்ன ஆகும்னா குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் கூடுதலாக பேசிக்கிறவங்க, வாக்கு தடுத்து போய்விடும், தேவையில்லாமல் பேசுவீங்க, வாயால் பிரச்சனை வரும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஏதோ அவர் ஒன்று சொல்ல நீங்கள் ஒன்று சொல்ல, பெண்களாக இருந்தீங்கன்னா பெண்கள் ஒன்று சொல்லுவாங்க, ஆண்கள் ஒன்று சொல்லுவாங்க, கணவன் மனைவி, அதனால சில பிரச்சனைகள் வரும். சரியா நேர்களே? இருந்த போதிலும் 2ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கு, நிலைமை கட்டுக்குள்ள இருக்கும். கணவன் மனைவி பிரச்சனை வந்தாலுமே குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போக மாட்டீங்க, குடும்பத்துக்குள்ளதான் இருப்பீங்க, இப்படித்தான் போகும். அதனால நமக்கு பிரச்சனை எதில் இருக்கோ அந்த பிரச்சனையை தீர்த்துடணும். ஜோதிடம் பலன் சொல்றது எதுக்காக தான், அதனால அதை நல்லா மைண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரத்தான் செய்யும், ஆனால் குடும்பத்தை விட்டு போக மாட்டீங்க, நிலைமை கட்டுக்குள்ளே தான் இருக்கும். அதனால் நான் உங்களுக்கு கேட்குற வேண்டிக்கிறேன், இந்த வீடியோ மூலம் நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, கல்யாணமானவர்கள், திருமண வாழ்க்கையில் இருக்கிறவர்கள் விட்டு கொடுத்து போங்க, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை. ஓகே, மனம் விட்டு பேசுங்க, பிரச்சனைலாம் தீர்ந்து போயிடும். அடுத்து தேக ஆரோக்கியம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், சுவர் இருந்தால் சித்திரம் வரைய முடியும். தேக ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகள் இருக்க தான் செய்யும். ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டத்தெல்லாம் குறைச்சிக்கோங்க, வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. ஹோட்டலே சாப்பாடு வாங்கி சாப்பிட்டாலுமே நல்லா பாயிலான ஐட்டங்களை வாங்கி சாப்பிடுங்க. ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம், பர்கரு, இந்த ரெடிமேட் சிக்கன் இதெல்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க. அது மாதிரி வைத்திய முறைகளில் வந்து சில பேர் அலோபதி எடுத்துகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அது கேட்கலன்னா சித்தா ஆயுர்வேதத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அது நல்லபடியாக கேட்கும். பயணம் தூர தேசத்துக்கு போகும்போது கவனமாக போங்க. ரொம்ப தூரமாக போகிறதா இருந்தால் உடமைகளை கவனமாக பார்த்துக்கோங்க. ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. ஹெல்த்துக்கு தேவையான பொருட்களை எடுத்துகிட்டு போங்க. மேக்சிமம் வெளி இடத்துல சாப்பிட்றத குறைச்சிக்கோங்க. பெண்களுக்கு எப்படி சார் இருக்கும்? பெண்கள் நாட்டின் கண்கள். பெண்கள் விருச்சிக ராசிக்கு பெண்களை பற்றி பேசணும்னா சுக்கிரனை தான் எடுத்துக்கணும். ஏன்னா சுக்கிரன் தான் ஏழு கூடையவன். சுக்கிரனுடைய நிலைப்பாடு தான் சிறப்பை தரும். சுக்கிரன் ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. புத்தாண்டு பிறக்கும் போதே வந்து ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து 5, 6, 7 இப்படி தான் போறாரு. ஓரளவு பரவாயில்ல. சுக்கிரன் நிலைப்பாடு நல்லா தான் இருக்கு. ஸோ பெண்கள் நல்லா தான் இருப்பீங்க. இருந்த போதிலும் பிள்ளைகள் விஷயத்தில் சில சுப விரயங்கள் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் சில செலவுகள் இருக்கும். உங்களுக்கு எதிர்ப்பாக இருந்தவங்க, உங்களுக்கு ஆகாதவங்கெல்லாம் விலகி போயிடுவாங்க. ஒரு நல்லபடியாக ஒரு வாய்ப்பு கிடைக்கும். தாய்வழி உறவுல ஒரு ஒத்துழைப்பு இருக்கும். அரசு தொடர்பான விதயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். எதிர்காலம் வேண்டி எதிர்காலத்துக்காக சில பொருட்களை வீட்டில் வாங்கி வைப்பீங்க. சேமிப்பு அதிகமாக இருக்கும். குறு தொழில் செய்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். சின்ன சின்ன தொழில் செய்கிறவங்க, வீட்டிலேருந்து செய்கிறவங்க, இல்லைன்னா சின்ன சின்ன ஃபேக்ட்ரி போவவங்க, குறு தொழில் பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து மாணவ செல்வங்கள் ரொம்ப முக்கியம். மாணவர்கள் எதிர்காலத்தின் கண்கள். மாணவர்கள் எப்படி சார் இருக்கிறாங்க? 2ஆம் இடம் வளர்த்துருக்கு. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. +2 வரைக்கும் படிக்கிற மாணவர்கள் மிகச்சிறப்பாக படிப்பீங்க. உயர்கல்வி 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு, குரு பார்வையும் இருக்குது. உயர்கல்வியும் நல்லா இருக்கும். ஆனால் உயர்கல்வியில் சில இடைஞ்சல்கள் இருக்கும். காலேஜில் சில பிரச்சனைகள் வரும். உடன் படிக்கிற மாணவர்கள்ட்ட பிரச்சனை, இல்லைன்னா காலேஜில் சீட்டு கிடைக்காம அலையிறது, காலேஜில் ஹாஸ்டலில் பிரச்சனை, இப்படிலாம் வரும். சரியா? எதிர்பார்வை இனத்தவர் மேலே சில பிரச்சனைகள் இப்படிலாம் வரும். இந்த யூஜி பிஜி படிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ராகு நல்ல நிலைமையில இருக்கணும். உயர்கல்வி படிக்கிறவங்க போஸ்ட் கிராஜுவேட், அண்டர் கிராஜுவேட் படிச்சுட்டு அதுக்கு மேலே படிக்கப்பல இருக்கிறவங்களாம் கவனமாக இருக்கணும். ஆனால் வெளிநாட்டு யோகம் இருக்கும். படித்து முடித்தவர்கள் வந்து வெளிநாடெல்லாம் போகலாம், அந்த பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஆனால் படித்துட்டு இருக்கிறவர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜனன ஜாதகத்தில் ராகு நல்லா இருக்காரான்னு பார்த்துக்கோங்க. ராகு கெட்டு போனவர்களுக்கு வந்து உயர்கல்வியில் பிரச்சனை வரத்தான் செய்யும், கவனமாக இருக்கணும். ராகு எப்படி சார் கெட்டு போயிருப்பார் அப்படின்னா, ராகு வந்து நீங்கள் பிறந்த ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு வந்து 2, 4, 7, 8, 12 இருக்கக்கூடாது. அப்படி இருந்துன்னா சில பிரச்சனைகள் கொடுப்பாரு. பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. 2, 4, 7, 8 இருந்தாருன்னா பிரச்சனையை கொடுப்பாரு. அதுபோக ராகு வந்து சனி பார்வையிலையோ செவ்வாய் கூடயோ சூரியன் கூடயோ சேர்ந்து இருக்கக்கூடாது. அமாவாசை சந்திரன் கூட சேர்ந்துருக்கக்கூடாது. இந்த கண்டிஷனில் அவர் இல்லாமல் இருந்தாருன்னா ஓரளவு பிரச்சனை இல்லை. இருந்த போதிலும் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு நிபந்தனைக்குட்பட்டு தான் பலன்கள் கிடைக்கும். கவனமாக இருக்கணும். சரியா? ரொம்ப கவனமாக இருக்கணும். ரகசியமாக இருக்காதீங்க, ஓப்பனாக இருங்க. தேவையில்லாத பழக்க வழக்கத்தெல்லாம் தவிர்த்துருங்க. வீட்டில் பெரியவங்ககிட்ட அடிக்கடி பேசிக்கோங்க. மற்றவங்களோட சங்கல்பத்தை வளர்த்துக்கோங்க. எப்போ நீங்கள் வந்து மற்றவங்கள்ட்ட இணக்கமாக நல்லா பேசிகிட்டு இருக்கிறீங்களோ அப்போ வந்து நீங்கள் செய்கிற தவறுகள்லாம் குறைக்கப்படும். ரகசியமாக நம்ம வந்து யாருக்கிட்டையும் பேசாமல் ரிசர்வ் டைப்பில் இருந்தால் தான் நம்ம செய்கிற தப்பை திருப்பி திருப்பி செய்வோம். அதுக்கு தான் குடும்பத்தில் சொல்லுவாங்க, மனம் விட்டு பேசுப்பா அப்படிம்பாங்க. மனம் விட்டு பேசணும் மற்றவங்ககிட்ட, மற்றவங்க பார்க்கணும். வீட்டில் வந்து அம்மா அப்பா கிட்ட பேசணும், அண்ணன் தம்பி கிட்ட பேசணும், மற்ற நண்பர்கிட்ட ஷேர் பண்ணணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஷேரையும் பண்ண மாட்டாங்க, ஷேரிங்கே இருக்காது. அவங்க தான் ஏதோ ஒரு டிப்ரெஷனில் இருப்பாங்க. ஒரு சில தவறுகள் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கும். அதனால மாணவர்கள், உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் கவனமாக இருக்கணும். ரைட்டு. அடுத்து வந்து வேலைக்கு போகிறவங்க, உத்தியோகஸ்தர்களுக்கு நல்லா இருக்குங்க. ஒரு மாற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு மாற்றம், பதவி மாற்றமும் இருக்கும், இடம் மாற்றமும் இருக்கும். உடன் வேலை பார்க்குறவங்க நல்லபடியாக வேலை பார்ப்பாங்க. அவங்களால உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். புதிய நபர்கள் அறிமுகம் இருக்கும். சில மாற்றங்களும் இருக்கும், விரயங்களும் இருக்கும். கவனமாக இருங்க. விரயத்தை குறைச்சிக்கோங்க. அலைச்சல் இருக்கும், விரயமும் இருக்கும், அலைச்சலும் இருக்கும். அதுபோக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும், சர்டிஃபிகேட் கிடைக்கும். உங்களை பற்றி புரியாதவர்கள், அறியாதவர்கள், உங்கள் பெர்ஃபார்மன்ஸை பற்றி தெரிந்து கொள்ளாதவர்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நீங்கள் வந்து இன்னாரு அப்படின்னு நீங்கள் தெரியப்படுத்துவீங்க. அதாவது உங்களை பற்றி இவ்வளோ நாளாக உங்களுடைய எஃபிஷியன்சி தெரியாதவர்கள் இனிமேல் அதை தெரிஞ்சு உங்களை பாராட்டுவாங்க. உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு. அதனால் சில பாராட்டுகளும் கிடைக்கும், சில பதவி உயர்வும் கிடைக்கும், பண மதிப்பும் கூடும். ஓகே. வியாபாரிகள், வியாபாரம் தொழில் பண்ணுறவங்க, வியாபாரிகளுக்கெல்லாம் நல்லா தாங்க இருக்குது. சரியா? 10ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல ஒரு பாவகர்களும் இருக்கலாம். அதுவும் 10 கூடிய சூரியன் அப்பப்போ மாறிக்கிட்டு தான் இருப்பார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? அதனால் வந்து வியாபாரிகளுக்கு வந்து நல்லா தான் இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் வந்து தொழில் சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்க அவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். நல்ல ஒரு அதிகார ஆளுமையோடு இருப்பீங்க. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாயம், தோட்டக்கலை, பயிர் வச்சிருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். அவங்களுக்கு அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். அதுபோக திரவ வழி வேறு பார்க்குறவங்க, ஆயில் ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, வாட்டர் can வச்சுருக்கிறவங்க, மற்ற சில திரவங்கள்லாம் இருக்குது, நீச்ச திரவங்கள் வச்சு சம்மந்தப்பட்டவங்க, கிருஷ்ணா ஆயில், ஃபெனாயிலு, டெட்டாலு, மதுபானம், இது சம்மந்தப்பட்ட தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல லாபம் இருக்கும். கருத்து வேறுபாடுகள் குறைச்சிட்டிங்கன்னா ஒற்றுமை மேலோங்கும். வியாபாரம் தொழில் பண்ணுறவங்க மற்றவங்கிட்ட வந்து பிரிஞ்சு போகாதீங்க, ஊரோடு ஒத்து போங்க. உங்கள் பேச்சை மற்றவங்க கேட்கலன்னா விட்டு கொடுத்து போங்க. சரியா? விட்டு கொடுத்து போகிறவர்கள் கெட்டு போவதில்லை. அந்த தத்துவத்தின்படி கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா கருத்து வேறுபாடெல்லாம் மறைஞ்சு நல்லபடியாக இருக்கும். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க புதுசாக வியூகங்களை அமைச்சுக்கோங்க. அதுக்கு மற்றவங்களோட ஆலோசனை கேளுங்க. ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. தசா புத்தி அமைப்பில் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து சனி பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறாரு, லாபஸ்தானத்தை சமசப்தமாக பார்க்குறாரு. அதுபோக வந்து உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு. ஸோ 10 11ஆம் இடங்கள் பாவகிரகங்கள் பிடிச்சிருக்கு. கேது ஒன்றும் பெருசாக ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். சில நேரங்கள் என்ன பண்ணுவார்னா ரொம்ப உயரமாக கொண்டு போயிட்டு பொத்துன்னு கீழே விட்டுருவார். சரியா? பிடியை தளர்த்திடுவார். 11ஆம் இடத்துல வேறு சனி பார்வை இருக்குது, லாபம் குறையும். என்னதான் தொழில் வியாபாரம் பண்ணாலுமே உங்களுக்கு அந்த டயத்துக்கு அந்த லாபம் கிடைக்காது. வர வேண்டிய லாபம் வந்து இதில் இருக்கும், பெண்டிங்கில் இருக்கும்.
பணம் வந்து அவசரத்துக்கு தேவைக்கு கிடைக்காது. அதனால் மனசில் ஒரு சங்கடம் வரும். அதனால் வந்து எப்பயுமே வந்து கொஞ்சம் ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க, தசாபுத்தி அமைப்பில் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். இது வந்து பொது பலன் தான். இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக பாதகமாக அமைகிறதுக்கு லக்கண ரீதியாக தசாபுத்தி அமைப்பை பார்த்துக்கணும். அதுக்காக தான் வீடியோ ஆரம்பத்தில் ஒரு 8 லக்கணத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். மற்ற 4 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சரியா? கவனமாக பார்த்துக்கோங்க. புதிய தொழில்நுட்ப கருவிகள் வாங்குவீங்க, அதனால புதிய ஒரு லாபம் இருக்கும். அடுத்து கலைஞர்கள், திரைப்படத்தில் இருக்கிறவங்க, சின்ன கலைஞர்கள், இயல் இசை நாடகம் இப்படி நிறைய இருக்குது. வாத்தியம், கருவி, ஓவியம் இது சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்லவா இருக்கும். பெருந்தன்மையாக இருப்பீங்க, மற்றவங்களோட ஆதரவு கிடைக்கும். அகர மகடமாக இருப்பீங்க, கேலி கிண்டலுமாக இருப்பீங்க, நல்லவங்களோட ஆதரவு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். ஸோ கலைஞர்களுக்கு நல்ல வித காலமாக பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதிகள், இந்த நாட்டை ஆளுகின்றவர்கள், எதிர்கட்சியாக இருக்கிறவங்க, அரசியல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பேச்சு வந்து ஷார்ப்பாக இருக்கும். நுட்பமான பேச்சுகளால் நல்ல ஒரு சூழ்நிலை உருவாகும். வித்தியாசமான முயற்சிகளால் புதிய கூட்டணியில் அமைப்பீங்க, அதனால் உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். எதிர்காலம் குறித்து நல்ல சிந்தனை வரும். அப்பப்போது சில மாற்றங்கள் இருக்கும். கட்சி பணியில் உங்கள் வாரிசுகளை ஈடுபடுத்துவீங்க. நீங்கள் அப்பாவாக இருந்தீங்கன்னா மகனை வந்து கட்சிக்குள்ள பூத்துவீங்க. இந்த பணியெல்லாம் இருக்கும். ஓகே, 2025 எலெக்ஷன் வரப்போகிறது கிடையாது. 2026 தான் எலெக்ஷன் வருது. அதனால் 2026 வந்து விருச்சிக ராசிக்கு எப்படி பாசிபிலிட்டி இருக்கான்னு சொல்கிறேன் நான். நான் 2025 முழுக்க நிறைய குளறுபடி நடக்கும். அவரா இவரா இதுவா அதுவா அப்படின்னு ஏகப்பட்ட பில்டப் நடக்கும். ஆனால் எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. அட் ப்ரெசன்ட் எப்படி இருக்கும், இந்த நாள் தான் நீடிக்கும். 2026 எலெக்ஷன்லையும் ஆளுங்கட்சி வெற்றி பெறதுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆளுங்கட்சி எதுவோ அது உங்களுக்கு தெரியும், அதை நான் பேர் சொல்ல விருப்பப்படலை. 2026 எலெக்ஷனில், சட்டமன்ற எலெக்ஷனில் ஆளுங்கட்சிக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கேற்ற மாதிரி தான் கூட்டணி அமையும். இதை பற்றி தெளிவான வீடியோ வந்து 2025 சொல்கிறேன் நான். சரியா? ஆனால் ஆளுங்கட்சிங்கிறது பொதுவாக சொல்லிட்டேன் நான், விருச்சிக ராசிக்குன்னு இல்லை, பொதுவாகவே தமிழ்நாட்டுக்கு சொல்லியாச்சு. இருந்தாலும் 2025 26 விருச்சிக ராசிக்கு வந்து அரசியல் கட்சி சார்ந்தவர்கள், அரசியல்வாதிகளுக்கு எப்படி சாதக பாதகம் இருக்குங்கிறது அடுத்த வருடம் சொல்லலாம். இந்த வருடம் அதை விட்டுருவோம். ஓகே, ரைட் சார், அரசியலும் சொல்லியாச்சு. வழிபாடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி ஒரு சில சில பொதுவான வழிபாடை சொல்கிறேன். அதை இந்த வீடியோவில் சொல்லிடுறேன் நான். இந்த இவ்வளோ நேரம் இந்த வீடியோ எத்தனை பேர் கேட்டிருக்காங்கன்னு தெரியல, 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ கேட்ட விருச்சிக ராசினியர்களுக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து கேட்குற தன்மை குறைஞ்சி போச்சு. எல்லாத்துக்கும் அவசரம் தான். இவர் இல்லைன்னா இன்னொருத்தர், இன்னொருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர் அவர்கிட்ட கேட்டுக்கிறோம் அப்படி இப்படின்னு எல்லாம் ஸ்கிப் ஆகி போகிற காலத்தில் கேட்குற தன்மை குறைஞ்சி போச்சு, படிக்கிற தன்மை குறைஞ்சி போச்சு, பார்க்குற தன்மை குறைஞ்சி போச்சு. ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் சொன்ன மாதிரி லக்கண ரீதியாக 8 லக்கணத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன் முதல்ல. மற்ற 4 லக்கணத்தில் பிறந்தாங்க வழிபாடு பண்ணுங்க. என்ன சார் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து முக்கியமாக வழிபாடு பண்ணுறது வந்து குரு பகவானை வழிபாடு பண்ணணும். சரியா? குருவை கும்பிடணும். தட்சிணாமூர்த்தி வழிபாடை பெருக்கிக்கோங்க. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. சரியா? வியாழன் சனி முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது 2025. நான்வெஜ் சாப்பிட்றத குறைச்சிக்கோங்க. வியாழன் சனி அதை குறைச்சிக்கிட்டாலே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புலால் உண்ணாமல் இருக்கிறது ஒரு பெரிய நேர்மறை இயக்கத்தை நம்மக்கிட்ட கொண்டு வந்து விடும். அது குறிப்பாக வியாழன் சனி வந்து எல்லாருமே தவிர்க்கலாம். தவிர்க்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே, இப்போ வந்து நீங்கள் விருச்சிக ராசியில் ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. ஒவ்வொரு லக்கணத்துக்குமே அவயோகி கிரகம் இருக்கும். அந்த கிரகம் நல்ல பலன்களை செய்யாது. அந்த கிரகங்கள் எப்படி இருக்குன்னு உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். இப்போ வந்து அந்த கிரகத்துக்கு உண்டான தெய்வ வழிபாடு சொல்கிறேன், அதை மட்டும் செய்யுங்க. வாரம் ஒரு தடவை, இல்லைன்னா மாதம் ஒரு தடவை அந்த தெய்வத்தை கோயிலில் போய் கும்பிடுங்க. இல்லைன்னா வீட்டிலேயே பூஜை அறையில் வச்சு கும்பிடுங்க. இல்லைன்னா மனதால் நினச்சிக்கோங்க. மனம், வாக்கு, காயம் இந்த மூன்று முறையில் இறைவனை வழிபடலாம். இப்போ வந்து விருச்சிகம் மேசம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து புதன்கிழமை தோறும் பெருமாளை கும்பிடணும். புதன்கிழமை புதன் உரையில் பெருமாளை கும்பிடணும். பெருமாள் கோயிலுக்கு போகலாம், இல்லைன்னா வீட்லேயும் பெருமாளை கும்பிடலாம். நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், ஆழ்வார் எழுதிய பாசுரங்களை படிக்கலாம். அடுத்து ரிஷபம் துலாம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க வெள்ளிக்கிழமை தோறும் ரிஷபம் துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை கும்பிடலாம். வியாழக்கிழமை இரவு 8 to 9 வீட்டில் தட்சிணாமூர்த்தி மந்திரத்தை சொல்லலாம். இந்திரன் சம்பந்தப்பட்ட நாமத்தை சொல்லலாம். தேவேந்திரன் சம்பந்தப்பட்ட மந்திரத்தை சொல்கிறது வந்து மிகச்சிறப்பை தரும். யானைகளுக்கு தீனி கொடுக்கலாம். அடுத்து வந்து மிதுனம் கன்னி லக்கணத்தை பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 முருகப்பெருமானை கும்பிடலாம். கந்திச கவசத்தை கண்டிப்பாக ஞாபகப்படுத்தணும். கந்திச கவசத்தை கண்டிப்பாக படித்து ஞாபகத்தில் வச்சு பாராயணம் பண்ணணும். அடுத்து வந்து தனுசு மீனம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 Mahalakshmi வழிபாடு பண்ணணும். ஒன்று பெருமாள் கோயிலுக்கு போய் மகாலட்சுமி தாயை கும்பிடலாம், செந்தாமரை பொறுத்து கும்பிடலாம். இல்லைன்னா வீட்டிலேயே மகாலட்சுமி படத்தை வச்சு கும்பிடலாம். மகாலட்சுமி, விநாயகர், சரஸ்வதி இது 3 பேர் சேர்ந்த ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோ வீட்டில் வச்சு வணங்குனீங்கன்னா மிகச்சிறப்பு. மகாலட்சுமிக்கு வேண்டிய படையில வச்சு லட்சுமி அஷ்டோத்தர மந்திரத்தை சொன்னீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். இதை பற்றி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். சரியா? அதனால் அந்த நெய்வேத்தியம் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இனிப்பு பொருட்களை வைக்கலாம். வெள்ளை கலர் இனிப்பு பொருட்களை வச்சு மகாலட்சுமி வணங்கலாம். பால் வைக்கிறது ரொம்ப சால திறந்தது. அடுத்து வந்து கடக சிம்ம லக்கணம். கடக சிம்ம லக்கணத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்க சிவசக்தியை வழிபாடு பண்ணணும். சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். வளர்பிறை காலங்களில் சந்திர தரிசனம் பண்ணலாம். வளர்பிறை காலங்கள் ஏற்கனவே வீடியோ ஆரம்பத்தில் சொன்னேன். வளர்பிறை சஷ்டி டு தேய்பிறை பஞ்சமி இந்த காலகட்டத்தில் சந்திரனை வழிபாடு பண்ணலாம். அமாவாசை தோறும் சிவன் கோயிலுக்கு போகணும். சிவாலயத்துக்கு போய் பார்வதி பரமேஸ்வரனை கும்பிட்டுட்டு விளக்கு போட்டு வரணும். 2 விளக்கு போட்டு வரணும், நெய் விளக்கு. இந்த மகர கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க, மகர கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தான் சிவசக்தி வழிபாடு.
அடுத்து கடக சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க, கடகம் சிம்மம் இந்த லக்கணத்தில் பிறந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு தான். நான் மாற்றி சொல்லிட்டேன்னு என்னன்னு தெரியல, மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன் நான். இந்த மகர கும்பம்னு எடுத்துக்கோங்க. மகர கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க விருச்சிக ராசியில் பிறந்தவங்க சிவசக்தி வழிபாடு பண்ணணும். சிவாலயத்துக்கு போகணும், சிவபெருமானை வழிபடணும். அமாவாசை தோறும் சிவன் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வழக்கு போட்டு வரணும். அடுத்து சிம்ம கடகம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க இவங்க வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு, சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகலாம். ஆஞ்சநேயருக்கு வந்து கடுகு எண்ணெய் போடலாம். இல்லைன்னா விநாயகர் கோயிலுக்கு சனிக்கிழமை போய் விநாயகருக்கு கடுகு எண்ணெயில் தீபம் போடலாம். அதுபோக 18ஆம் படி கருப்பசாமி, ஐயப்பன், சாஸ்தா இவங்களை வழிபாடு பண்ணலாம். யார்? கடக சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க. இது வந்து பொதுவான வழிபாடு. சரியா நேர்களே? நீங்கள் விருச்சிக ராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, இந்த வழிபாடை வந்து வாழ்நாள் முழுக்க பண்ணிக்கோங்க. 2025க்குன்னு இல்லை, வாழ்நாள் முழுக்க. சரியா? இறுதி கட்டம் வரைக்கும் இந்த வழிபாடை நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, இந்த தெய்வத்தை நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சரியா? ஏன்னா உங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக இந்த அவயோக கிரகங்கள் ஒரு நல்ல இடத்துல உட்காந்துருச்சுன்னா வாழ்நாள் முழுக்க தட்டிக்கிட்டே இருக்கும். அது இரு ஆதிபத்திய விசேஷ குழும கிரகங்கள் இருந்துச்சுன்னா ரொம்ப பிரச்சனை பண்ணும். இப்போ வந்து நீங்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம்னு வச்சுக்கிறோம். உதாரணத்துக்கு புதன் வந்து அவயோகி, 8, 11 கூடையவன், அஷ்டமாதிபதி அவர் தான், லாபாதிபதி அவர் தான். அவர் நல்ல இடத்துல உட்காந்துட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கெட்ட பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். மாரகஸ்தானத்தில் உட்காந்துட்டாருன்னா மாரகத்துக்கு ஒப்பான கண்டங்களை செய்வார். 2, 3, 7, 8, 12 இந்த இடத்துல லக்கண ரீதியாக உட்காந்துருந்தாருன்னா அந்த ஆதிபத்திய விஷயங்களை கெடுப்பார். சரியா? தன்னுடைய வீட்டின் தன்மையை கொடுக்க மாட்டார், ஆதிபத்திய விஷயத்தையும் கெடுப்பார். அதனால் நீங்கள் வந்து புதனுக்கு உள்ள கடவுள் பெருமாளை கும்பிட்டீங்கன்னா பிரச்சனை தீர்ந்து போயிடும். இது வந்து ஒரு சூட்சுமம், ஒரு பொதுவானது. இது கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் தசாபுத்தி வழிபாடெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே அதையும் செய்யுங்க. இந்த வழிபாடை பொதுவாக செய்யுங்க. சரியா? ஒரு பொது வழிபாடு நினச்சி செய்யுங்க, சிறப்பை தரும். வாழ்த்துக்கள். 2025 எப்படி சார் இருக்குது? நல்லா இருக்குது. 100க்கு ஒரு 70 மார்க் போடலாம், சிறப்பாக தான் இருக்குது. பர்டிகுலராக வந்து ரிஷப லக்கணம் துலா லக்கணத்தில் பிறந்தவங்க, விருச்சிக ராசியில் ரிஷப லக்கணம் துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். மற்ற லக்கணத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. சரியா? அவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது எந்த லக்கணம் சொல்லிடுறேன். மேச லக்கணம், விருச்சிக லக்கணம், அதுபோக வந்து கன்னியா லக்கணம், அடுத்து வந்து 3 லக்கணம் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. கன்னியா லக்கணம், மேஷம், விருச்சிகம், கன்னி, இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க கவனமாக இருக்கணும். மிதுனம், எஸ், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க கவனமாக இருக்கணும். சரியா? மீனம், மீனம், எஸ், மிதுனம் இல்லை மீனம். மறுபடியும் சொல்கிறேன், கவனமாக இருக்கிற லக்கணம் விருச்சிக ராசியில் ரொம்ப கவனமாக இருக்கிறவங்க யார் யாருன்னா மேசம், கன்னி, மீனம், விருச்சிகம் இந்த 4 லக்கணத்தில் பிறந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியா நேர்களே? அவங்க வழிபாடை வந்து ரொம்ப அதிகப்படுத்திக்கணும். அவங்க வந்து நான் சொன்ன வழிபாடை கவனமாக பண்ணிக்கோங்க. அந்த லக்கண ரீதியாக நான் சொன்ன வழிபாடை பண்ணினீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். பிரித்து பிரித்து சொல்லியிருக்கிறேன், ஒட்டுமொத்தமாக சொல்லலை. இந்த ராசிக்கு ஒரே வழிபாடுன்னு சொல்லலை, லக்கண ரீதியாக பிரித்து சொல்லியிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முதல் உங்கள் லக்கணத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். புத்தம் பொதுவாகலாம் ஜோதிட பலன்கள் கேட்காதீங்க யார்கிட்டையும். யூடியூப்பில் கேட்டாலுமே லக்கண ரீதியாக பலன்களை ரொம்ப நம்ம தனிப்பட்ட முறையில் சேரும். அதனால் நான் வந்து உங்களுக்கு வந்து லக்கண ரீதியாக பிரித்து சொல்லியிருக்கிறேன். ஒரு 8 லக்கணத்துக்கு நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். 2025 8 லக்கணத்துக்கு நல்லா இருக்கும். அதை மறுபடியும் சொல்கிறேன், ஆரம்பத்தில் சொன்னதை. ரிஷபம், கும்பம், தனுசு, துலாம், சிம்மம், மகரம், கடகம், மிதுனம் இந்த 8 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். மேஷம், விருச்சிகம், மீனம், கன்னி இந்த 4 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்காது, கவனமாக இருக்கணும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.